Hello friends, welcome to Penmani. Black காஃபியில் இயற்கையாகவே ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், vitamin B2, B3, magnesium, potassium மற்றும் சோடியம் நிறைந்துள்ளது. மேலும் இது கலோரி இல்லாத பானமாகவும் உள்ளது. உடல் எடையை சீராக பராமரிக்கவும் வளர்சிதை மாற்றத்தை தூண்டவும் உதவக்கூடியது. நினைவாற்றல் இழப்பு, சிந்தனை திறன் செயலிழப்பு போன்ற பிரச்சனைகள் அல்சைமர் நோய் பாதிப்பால் ஏற்படக்கூடும். அன்றாடம் மேற்கொள்ளும் இயல்பான பணிகளை கூட செய்ய விடாமல் தடுமாற வைத்துவிடும். பிளாக் காஃபி பருகுவது அல்சைமர் நோய் அபாயத்தை குறைக்கும் என்பது ஒரு ஆய்வின் மூலம் தெரிய வந்துள்ளது. தினமும் 2 அல்லது 3 கப் கருப்பு காஃபி பருகுவதன் மூலம் அல்சைமர் நோய் அபாயத்தை 65% குறைக்கலாம் என்பதும் அந்த ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. பிளாக் காஃபியை தொடர்ந்து பருகுவது உடல் எடையை குறைக்கவும் உதவும். கருப்பு காஃபியில் உடல் எடையை குறைக்கவும் குளுக்கோஸ் உற்பத்தியை மெதுவாக்கவும் உதவும் குளோரோஜெனிக் அமிலங்கள் இருக்கின்றன. புதிய கொழுப்பு செல்கள் உருவாகுவதையும் கட்டுப்படுத்துகின்றன. உடல் எடையை குறைக்க விரும்புபவர்களுக்கு பிளாக் காஃபி சிறந்த தேர்வு. ஜிம்முக்கு சென்று உடற்பயிற்சி செய்வதற்கு முன்பு பிளாக் காஃபி பருகுவது சோர்வை விரட்டும், உடலுக்கு தேவையான ஆற்றலை கொடுக்கும். அதனால் உற்சாகத்தோடும் உடல் வலுவோடும் உடற்பயிற்சி செய்யலாம். உடல் இயக்கமும் மேம்படும். கருப்பு காஃபி உட்கொள்வது டைப் 2 சர்க்கரை நோய் அபாயத்தை குறைக்கும். உடலில் இன்சுலின் உற்பத்தியை அதிகரிக்க செய்து சர்க்கரை நோய் அபாயத்தை குறைக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்யும் மனநிலையை அதிகரிக்கவும் ஒரு கப் பிளாக் காஃபி உதவும் என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. மனதை விழிப்பு நிலையில் வைத்திருக்கவும் கருப்பு காஃபி துணை புரியும். மனம் தளர்ந்து போகும் சமயத்தில் கருப்பு காஃபி பருகுங்கள். காலை அல்லது பகல் பொழுதில் கருப்பு காஃபி பருகுவது சிறந்தது. இரவில் தூங்கும் முன் கருப்பு காஃபி குடிப்பதை தவிர்க்க வேண்டும். தினமும் 2 அல்லது 3 கப் பிளாக் காஃபி பருகலாம். அதற்கு மேல் பருகினால் தூக்க சுழற்சியை சீர்குலைத்து தூக்கமின்மைக்கு வழிவகுக்கும். மேலும் காஃபியில் காஃபைன் நிறைந்துள்ளதால் அதனை அதிகம் பருகும்போது அசிடிட்டி, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளையும் உண்டாக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் penmani யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.